Sunita Williams international space ஸ்டேஷனில் கடந்த ஒன்பது மாதங்களாக இப்போ வரைக்கும் மாட்டி தவிச்சிட்டு இருக்க ஒரு இந்திய வம்சாவளியை சேர்ந்த விண்வெளி வீராங்கனையான Sunita Williams இப்போ பூமிக்கு திரும்ப வரப்போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் உலகம் முழுக்க பேசக்கூடிய ஒரு விஷயமா மாறி இருக்கு. இவங்களை எப்படியாச்சும் பூமிக்கு திரும்ப கூட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய முயற்சிகளை நாசா தரப்புல இருந்தும் spacex தரப்புல இருந்தும் எடுக்கப்பட்டுச்சு. அதோட ஒரு விளைவா ரீசெண்டா spacex உடைய டிராகன் க்ரூ ஷிப் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கேப்சூலை பயன்படுத்தி அதுல நான்கு பேர் கொண்ட ஒரு மீட்பு குழுவை அவங்களை திரும்பி பத்திரமா பூமிக்கு சுனிதா வில்லியம்ஸை கொண்டு வரதுக்கு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாசாவும் spacex உம் முடிவு செஞ்சாங்க. இதுக்காக அந்த லான்ச் மிஷன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமும் நடந்துச்சு. ரீசெண்டா நாசாவுடைய ஃபால்கனோ அப்படிங்கிற ராக்கெட்டை பயன்படுத்தி spacex உடைய டிராகன் க்ரூ ஷிப் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கேப்சூலையும் அந்த கேப்சூலுக்குள்ள நான்கு மீட்பு குழுவினர்களையும் சேர்த்து வச்சு விண்வெளிக்கு வந்து அனுப்புனாங்க. இதுல உலகமே உன்னிப்பா கவனிச்சிட்டு இருந்த ஒரு மூமெண்ட் தான் அப்படி அனுப்பப்பட்ட அந்த டிராகன் க்ரூ ஷிப்னு சொல்லப்படக்கூடிய அந்த capsule ஐஎஸ்எஸோட வெற்றிகரமா டக் அவுட் ஆகணும் அப்படிங்கிற அந்த ஒரு மூமெண்ட்டை தான் வெயிட் பண்ணி காத்துட்டு இருந்தாங்க. ஃபைனலாக அந்த டக் அவுட் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமும் நடந்துச்சு. ஐஎஸ்எஸோட அந்த டிராகன் க்ரூ ஷிப் இணைஞ்சதுக்கு அப்புறம் அந்த கேப்சூல்ல இருந்த அந்த நான்கு மீட்பு குழுவினர்களும் ஐஎஸ்எஸ்குள்ள என்ட்ரி ஆனாங்க. இவங்க என்ட்ரி ஆகிறத பார்த்த சுனிதா வில்லியம்ஸும் மற்ற அந்த ஐஎஸ்எஸ்ல இருக்கக்கூடிய அந்த குரூ மெம்பர்ஸ் எல்லாருமே துள்ளி குதிச்சாங்க சந்தோஷத்துல, நம்ம பூமிக்கு திரும்ப நம்மளோட வீட்டுக்கு போக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி நடந்த எல்லா விஷயத்தையுமே லைவா நிறைய சோசியல் மீடியாஸ்லையும் நிறைய மீடியாஸ்லையும் நீங்க டெலிகாஸ்ட் ஆனதை பார்த்துருப்பீங்க ரீசெண்டா. பட் இதுல Sunita Williams எப்போ பூமிக்கு திரும்பி வர போறாங்க, புதுசா போன அந்த மீட்பு குழுவான அந்த குரூ மெம்பர்ஸ் அந்த ஐஎஸ்எஸ்ல என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் நிறைய பேரோட மனசுல இருந்துட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் ஒரு விடையா இந்த வீடியோ கண்டிப்பா அமையும். ஸோ நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Sekar vision சேனலை இதான் முதல் தடவை பார்க்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கிட்டு வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வீடியோ பார்த்து முடிச்ச அப்புறம் வீடியோ பிடிச்சிருந்துச்சு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. சரி, இந்த பிரச்சனை எங்க இருந்து ஆரம்பிச்சது அப்படிங்கிறத ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்றேன். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் நாசா இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனான ஐஎஸ்எஸ்க்கு சில ஆய்வுகளை பண்றதுக்காகவும் சில விஷயங்களை அங்கிருந்து தங்கி பண்றதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டீமை வந்து அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்றாங்க. அதுதான் க்ரூ நைன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு டீமு. இந்த டீம்ல இருக்கக்கூடிய நான்கு பேர் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று Sunita Williams, அதுக்கப்புறம் பெச் வெல்மோர், நிக் ஹெச், அதுக்கப்புறம் அலெக்சாண்டர் கார்பினோ அப்படின்னு சொல்லப்படுற இந்த நான்கு பேர் அனுப்பலாம் முடிவு பண்றாங்க. ஸோ இவங்களை அனுப்புறதுக்காக நாசாவுடைய ஃபால்கனோ அப்படிங்கிற அந்த ராக்கெட்டையும் நம்ம போயிங் நிறுவனத்தோடைய ஸ்டார் லைனர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கேப்சூலை பயன்படுத்தி இவங்களை அனுப்புறதுக்கு அவங்க முயற்சி பண்றாங்க. தொடக்கத்திலே சில டெக்னிக்கல் இஷ்யூ என்னதான் வந்து இருந்தாலும் அதை சரி பண்ணி அதுக்கப்புறம் அந்த ராக்கெட்டையும் வெற்றிகரமாக லான்ச் பண்ணி ஐஎஸ்எஸோட அந்த போயிங்கோடைய ஸ்டார் லைனர் capsule வந்து வெற்றிகரமாக டக் அவுட் செய்யப்பட்டு இணைக்கப்படுது.
ஆனால் இணைக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் இவங்க அந்த க்ரூ நைன் சொல்லப்படக்கூடிய இந்த மெம்பர்ஸ் அங்கே போய் சேர்ந்தாங்கல்ல, அதுக்கப்புறம் தான் அந்த கேப்சூலில் டெக்னிக்கல் இஷ்யூ இருக்குது, ஹீலியம் லீக்கேஜ் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அவங்க நோட் பண்ணுறாங்க. இப்படி இருக்கிறதுனால நம்மளால் பூமிக்கு இந்த கேப்சூலை பயன்படுத்தி திரும்ப வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிய வருது. ஸோ இந்த ஒரு விஷயம் உலகம் முழுக்க காட்டுத்தீயா பரவி ஐஎஸ்எஸ்ல இந்த மாதிரி ஒரு நான்கு பேர் கொண்ட குரூ மெம்பர்ஸ் வந்து மாட்டிட்டு இருக்காங்க, அவங்க பூமிக்கு திரும்ப வர முடியாத சூழ்நிலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பரவுது. இதுக்கப்புறமா ரெண்டே ரெண்டு சான்ஸ் தான் இருந்துச்சு. ஒன்று, அந்த போயிங்கோடைய அந்த ஸ்டார்லைனர் கேப்சூலை பூமியோடைய தரைக்கட்டுப்பாட்டு நிலையத்திலிருந்து இருந்தபடியே சரி பண்ணணும். அப்படி சரி பண்ண முடியலைன்னா இன்னொரு கேப்சூலை ஐஎஸ்எஸ் நோக்கி அனுப்பி அந்த கேப்சூலை பயன்படுத்தி அங்கே மாட்டிட்டு இருக்கவங்கள திரும்பி பூமிக்கு கூட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு சான்ஸ் தான் இருந்துச்சு. ஆனால் போயிங் என்னதாமும் ட்ரை பண்ணி பார்த்தாங்க. ஆனால் அந்த கேப்சூலை அவங்க அனுப்பின கேப்சூலை வந்து சரி பண்ண முடியல. அதுக்கப்புறம் அந்த capsule வெறுமனையா எந்த ஒரு மனிதர்களே இல்லாமல் தன்னந்தனியாக பூமியை நோக்கி வந்து லேண்ட் செய்யப்பட்டுச்சு. இதுக்கு காரணம் அந்த capsule வந்து டக் அவுட் ஆகி அந்த ஐஎஸ்எஸோட இருந்துச்சு பார்த்தீங்களா. அந்த சமயத்தில் ஏற்கனவே இன்னும் ரெண்டு கேப்சூலும் அந்த ஐஎஸ்எஸோட இணைஞ்சிருந்துச்சு. ஒன்று நம்ம spacex எக்ஸோடைய டிராகன் குரூஷன் சொல்லப்படக்கூடிய ஒரு கேப்சூலும், இன்னொன்று ரஷ்யாவுடைய காஸ்மோசஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஸ்பேஸ் ஏஜென்சியோடைய ஒரு கேப்சூலும் வந்து ஆல்ரெடி டக் அவுட் ஆயிடுச்சு. மூணாவதாக இந்த போயிங்கோடைய அந்த ஸ்டார்லைனர் கேப்சூலும். ஸோ மூணு capsule இருக்குல்லடா, அப்போ அவங்க அழகாக பூமிக்கு திரும்ப வந்துடலாமே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஏற்கனவே சில க்ரூ மெம்பர்ஸ் அங்கே இருக்காங்க. இதில் அந்த spacex எக்ஸோடைய அந்த டிராகன் க்ரூ ஷிப்பில் மொத்தமாக நான்கு பேர் பயணிக்க முடியும். அதுக்கப்புறமா ரஷ்யாவுடைய கேப்சூலில் மூன்று பேர் தான் வந்து திரும்பி வந்து பூமிக்கு வர்ற மாதிரி இருக்கும். டோட்டலாக ஏழு. ஆனால் அங்கே ஆல்ரெடி ஐஎஸ்எஸ்ல இருக்கவங்களுடைய ஒட்டுமொத்த எண்ணிக்கை அப்படிங்கிறது ஒன்பதாக இருந்துச்சு. ஸோ ஏழு பேர் வர முடியும், ரெண்டு பேர் அங்கே வந்து வர முடியாத சூழ்நிலையில் அங்கேயே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதை வச்சு தான் உலகம் முழுக்க இந்த ஐஎஸ்எஸ்ல ரெண்டு மனிதர்கள் மாட்டிட்டு இருக்காங்க விண்வெளியில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்து பரவுச்சு. இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருந்ததுக்கு அப்புறம் நாசா வந்து ஒரு நியூஸை வந்து சொல்றாங்க, நாங்கள் கண்டிப்பாக Sunita Williams மற்ற ஆஸ்ட்ரானமர்ஸ் எல்லாரையுமே நாங்கள் பூமிக்கு பத்திரமா திருப்பி கூட்டிட்டு வந்துருவோம், ஸோ நீங்கள் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நியூஸை வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க நாசா தரப்புல இருந்து. இது எல்லாருக்கும் என்னதான் நம்பிக்கை கொடுத்தாலும் இவங்களை எப்படி பூமிக்கு பத்திரமா கொண்டு வர போறாங்க, அதுக்கு நாசா என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் மக்களிடையிலையும் நிறைய எக்ஸ்பர்ட்டுகள் மத்தியிலையும் இருந்துகிட்டு இருந்துச்சு. பட் அவங்களை மீட்டு கொண்டு வரக்கூடிய அந்த நாள் அப்படிங்கிறது தள்ளி போய் தள்ளி போய் கிட்டத்தட்ட ஒன்பது மாசங்கள் இன்னைக்கு வரைக்கும் அவங்கள வந்து பூமிக்கு கொண்டு வர்றதுக்கான முயற்சிகள் அப்படிங்கிறது எடுக்கப்பட்டு ஒன்பது மாதங்களாக நீடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் மனிதர்கள் வந்து இந்த மாதிரி விண்வெளியில் மாட்டிட்டு இருக்காங்க, இவங்களை மீட்டு கொண்டு வரவே முடியாதோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு இடைப்பட்ட காலங்களில் பூமியில வந்து அமெரிக்காவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு பைடனுக்கு அப்புறம் ட்ரம்ப் வந்து ஆட்சி அமைச்சிட்டாரு. அதுக்கப்புறம் ட்ரம்ப்பும் எலான் மஸ்கும் நம்ம Elonmusk மாமாவும் சேர்ந்து ரெண்டு பேரும் வந்து இவங்களை மீட்டு கொண்டு வர்றதுக்கான முயற்சிகளை எடு ஈடுபடுறாங்க. அதில் இந்த நாசாவோடைய அந்த ஃபால்கோனோ அப்படிங்கிற அந்த ராக்கெட்டை பயன்படுத்தியும் spacex எக்ஸோடைய டிராகன் குரூஷிப் அப்படிங்கிற அந்த கேப்சூலை பயன்படுத்தியும் அதில் நான்கு பேர் கொண்ட மீட்பு குழுவை நம்ம ஐஎஸ்எஸ்க்கு அனுப்பி அவங்கள அங்கே வந்து சில பணிகளை செஞ்சு விட்டுட்டு இவங்களை வந்து திரும்ப கூட்டிகிட்டு வந்துடலாம், சுனிதா வில்லியம்ஸையும் மற்ற ஆஸ்ட்ரோனட்ஸையும் திரும்ப பூமி கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை வந்து ரெடி பண்ணுறாங்க. அந்த மிஷினுக்கான லான்ச் மட்டும் ரீசெண்டாக நடத்தப்பட்டு வெற்றிகரமாக அந்த capsule அப்படிங்கிறது அந்த ஐஎஸ்எஸோட டக் அவுட் செய்யப்பட்டு அந்த கேப்சூலில் பயணித்த அந்த மீட்பு குழுவினர்களும் ஐஎஸ்எஸ்க்குள்ள நுழைஞ்சாங்க. நுழைஞ்சவங்களை உள்ளே நுழைஞ்சவங்களை பார்த்த சுனிதா வில்லியம்ஸாக இருக்கட்டும் மற்ற குரூ மெம்பர்ஸ் எல்லாருமே அவங்கள ஆரவாரத்தோட துள்ளி குதிச்சு அவங்கள சந்தோஷத்தோட வரவேற்றுக்கிட்டு இருந்தாங்க. இது எல்லாத்தையுமே டிவி நியூஸில் வந்து லைவாக டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும் போது ஒரு வழியாக சுனிதா வில்லியம்ஸை மீட்டு கொண்டு வரக்கூடிய அந்த குழுவும் அங்கே போய் சேர்ந்துட்டாங்க. அவங்க கண்டிப்பாக நம்ம பூமிக்கு பத்திரமா திரும்பி வந்துருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையும் நிறைய பேருக்கு வர ஆரம்பிச்சிச்சு. ஒரு கட்டத்தில் சந்தோஷமாகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். எனக்குலாம் அந்த மூமெண்ட் வந்து நான் பார்த்துட்டு இருக்கும் போதெல்லாம் நியூஸில். சரி, இப்போ Sunita Williams எப்போ பூமிக்கு திரும்ப வர போகிறாங்க? இப்போ புதுசாக போன அந்த க்ரூ டென் மெம்பர்ஸும் அங்கே இருந்த ஐஎஸ்எஸ்ல இருந்து என்னென்ன மாதிரி விஷயங்கள் பண்ண போகிறாங்க, இன்னும் Sunita Williams பூமிக்கு வர்றதுக்கு எவ்வளோ நாட்கள் எடுக்கும் அப்படிங்கிற கேள்வி பல பேருக்கு இருக்கு இல்லையா? ஸோ அதை பற்றி இப்போ தெரிஞ்சுக்கலாமா? இப்போ புதுசாக போயிருக்காங்களா அந்த டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே Sunita Williams ஆல்ரெடி அந்த ஒன்பது மாதங்கள் இருந்து அந்த ஐஎஸ்எஸ்ல என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களோ அது எல்லாத்தையுமே புதுசாக வந்தவங்களுக்கு அவங்க வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க. ஸோ நாங்கள் பண்ண விஷயங்களை இனிமேல் நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட வந்து அந்த விஷயங்களை ஒப்படைப்பாங்க. அது சம்மந்தமான எக்ஸ்பிளனேஷனாக இருக்கட்டும், செஞ்சு காமிக்கிற முறைகளாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே அவங்க பண்ணி காமிச்சதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக அவங்க வந்து தனியாக அங்கேருந்து பார்க்குற அளவுக்கு தயாராகிட்டாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் Sunita Williams ஐஎஸ்எஸ்ல இருந்து நம்ம பூமியை நோக்கி வரக்கூடிய அந்த பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இதில் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறது Sunita Williams மட்டும் தான் அங்கே மாட்டிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. ஆனால் உண்மை அது கிடையாது. சுனிதா வில்லியம்ஸோட போன நான் முதல்ல சொன்ன அந்த மூணு குரூ மெம்பர்ஸும் அந்த ஐஎஸ்எஸ்ல மாட்டிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களும் சேர்ந்து மொத்தமாக நாலு பேரும் அந்த spacex dragon cruise அப்படிங்கிற அந்த கேப்சூலை பயன்படுத்தி கூடிய சீக்கிரத்தில் நம்ம பூமியை நோக்கி வந்துருவாங்க, பூமிக்கு வந்துருவாங்க அப்படிங்கிறதான் உண்மை. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போது ஒன்பது மாதங்களா ஐஎஸ்எஸ்லேயே ஒரு விண்வெளியிலேயே ரொம்ப நாள் வந்து நம்ம Sunita Williams இருக்கிறதுனால இப்போ பூமிக்கு வந்து அவங்க திரும்பி வந்ததுக்கு அப்புறம் பூமியில் அவங்க உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் சேஞ்சஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே நம்ம சேனலோடைய நேமை ஹேஷ்டேக் போட்டு Sekar vision அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் நம்ம சேனலை மென்ஷன் பண்ணி அந்த அந்த வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கூடிய சீக்கிரத்தில் அந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன். அந்த வீடியோ மிஸ் பண்ணா பார்க்கணும்னா இன்னும் கூட நம்ம Sekar vision சப்ஸ்கிரைப் பண்ணா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கிட்டு டெய்லி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாம பாருங்க. மற்ற வீடியோஸ் பார்க்கணும்னா மேலே ஐக்கான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுக்கவும் மறந்துடாதீங்க. நீங்கள் கொடுக்க லைக் மூலமாக தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போட்டிருக்கும் மோட்டிவாக இருக்கும். அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. பாய்.